بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا افتح بيننا وبين قومنا بالحق وأنت خير الفاتحين. எங்கள் இறைவா, எங்களுக்கும் எங்கள் சமுதாய மக்களுக்கும் இடையிலே நீ சிறந்த தீர்ப்பை வழங்குவாயாக. வஅன்த கைருல் ஃபாத்திஹீன், சிறந்த தீர்ப்பை வழங்குவதில் நீயே தனித்தவனாக இருக்கிறாய். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் அவனுடைய தீர்ப்பை அல்லாஹ் நல்ல முறையில் எழுத வேண்டும் என்று சொன்னால், அவனுடைய அவன் என்ன தீர்ப்பு நமக்கு எழுதினானோ அந்த தீர்ப்புல அந்த தீர்ப்பை அல்லாஹ் மாற்ற வேண்டும் என்று சொன்னால், அந்த தீர்ப்புல நமக்கு ஏதேனும் பிரச்சனைகள், அந்த தீர்ப்புல ஏதேனும் குறைகள் இருந்தால் அது அல்லாஹ் மாற்றி எழுத வேண்டும் என்று சொன்னாலும் ரெண்டுக்குமே ஒரு ஆயுதம் தான் இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதை துவா என்பதாகவே சொல்லி காண்பிக்கின்றார்கள். நல்ல ஒரு தீர்ப்பை அல்லாஹ் இந்த இரண்டு உலக வாழ்க்கையிலும், உண்மையிலும் மறுமையிலும் ஒரு அடியானினுடைய வாழ்க்கையினுடைய தீர்ப்பை அல்லாஹ் நல்ல முறையில் எழுத வேண்டும் என்று சொன்னாலும் அதுக்கு துவா வேணும். அதே போன்று ஒரு அடியானுடைய அவனுடைய தீர்ப்பு அல்லாஹு தாலா ரொம்ப பலகீனமானதாக அல்லது ரொம்ப பிரச்சனை உள்ளதாக இருக்கும் பொழுது அதை மாற்றக்கூடியதும் துவாவாக இருக்குது. நல்லதா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், நீங்கள் அதிகமாக துவா கேளுங்கள், அந்த துவாவை கொண்டு அல்லாஹு தாலா உங்களுக்கு பலவிதமான மாற்றங்களை அல்லாஹ் ஏற்படுத்துவான். துவாவை கொண்டு நீங்க நிறைய மாற்றங்களை என்ன செஞ்சுக்கலாம், அல்லாஹ்விடத்துல பெற முடியும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அந்த துவாவுல உள்ள ஒரு விஷயம் தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபைதா ஃபரகத ஃபன்சப் வ இலா ரப்பிக ஃபரகப், உன்னுடைய இறைவனின் பக்கம் நீங்கள் சார்ந்து இருப்பீராக என்பதாக அல்லாஹ் சொல்றான். ஃபைதா ஃபரகத ஃபன்சப் வ இலா ரப்பிக ஃபர்கப், அல்லாஹ்வின் பக்கமே நீங்கள் என்ன செய்யுங்க, சார்ந்து இருப்பீராக என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்ப எதை அல் யார் அல்லாஹ்விடத்துல அதிகமான துவாவோடு ஈடுபாடோடு இருக்கிறாரோ, எவர் துவாவை கொண்டு அல்லாஹுவோடு தொடர்புல இருக்கிறாரோ அவர் இறைவனை சார்ந்தவராக இருக்கிறார். அவரை அல்லாஹ் யார் அல்லாஹுவை சார்ந்தவராக மாறுகின்றாரோ அவரை சார்ந்து அல்லாஹ் வந்து விடுகின்றான். நம்ம ஹதீஸ்ல பாக்குறோம், நீங்கள் அல்லாஹுவை நோக்கி நீங்கள் நடந்தால் அல்லாஹ் ஓடி வருவான். நீங்கள் அல்லாஹுவை நோக்கி ஒரு ஜான் எடுத்து வச்சால் அல்லாஹ் ஒரு முழம் உங்களை நோக்கி வருவான் என்பதாக நம்ம பார்க்கிறோம். எவர் ஒருவர் துவாவை கொண்டு அதிகமாக அல்லாஹுவிடத்துல தொடர்பு இருக்க வைத்திருக்கிறாரோ, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு துவா கேட்டுக்கிட்டே இருக்கிறார், ஏதாவது ஒரு துவாவை கொண்டு அல்லாஹுவிடத்துல யார் வைலா ரப்பிக ஃபர்கப் அல்லாஹுவை சார்ந்து இருக்கிறாங்களோ அந்த அடியானை சார்ந்தவனாக அல்லாஹும் இருக்கின்றான். அந்த அடியானுடைய தேவையை என்ன செய்யறான், அல்லாஹ் நிறைவேற்றி தருகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அது மட்டுமல்லாமல் அல்லாஹுடைய மன்னிப்பு அவருக்கு கிடைக்குது. நாளை மறுமை நாளையில எல்லாம் வல்ல இறைவன் நரக விடுதலையை அவருக்கு அல்லாஹ் தந்து விடுவான். முற்றிலுமாக நரகத்திலிருந்து அவர் என்ன செஞ்சிடறாரு, பாதுகாக்கப்படக்கூடியவராக மாறிடுறாரு. இப்ப யாருக்கு இந்த வாய்ப்பை அல்லாஹ் வழங்குறான்னு சொன்னா துவா. இந்த துவாவை கொண்டுதான் அல்லாஹ்விடத்துல ஒரு அடியான் ரொம்ப விரைவாக நெருங்க முடியும். அதே போன்று எந்த அடியானிடத்துல துவா இல்லையோ, எந்த அடியானிடத்துல அதிகமான பிரார்த்தனை இல்லையோ, நாளைக்கு மறுமை நாளையில அந்த அடியான் அல்லாஹ் பார்க்க மாட்டான் என்பதாகவும் வேறு ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். அப்போ ஒரு சிறந்த தீர்ப்பை நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ் எழுத வேண்டும் என்று சொன்னால், அது உலக வாழ்க்கையாக இருக்கட்டும் மறுமை வாழ்க்கையாக இருக்கட்டும், நம்மிடத்துல தேவைப்படுவது என்னன்னு சொன்னா அத்துஆ என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே அந்த மக்காவுல இருந்து அவங்க வெளியேறக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. மக்காங்கிறது பெருமானார் அவர்கள் பிறந்து அங்கேயே வளர்ந்து அது அவங்களுடைய சொந்த மண்ணு, அது அவங்களுடைய சொந்த மண்ணு. எந்த அளவுக்கு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, இந்த பூமியிலேயே எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு இடம் எனக்கு மக்கா தான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தான் பிறந்த அந்த ஊரை அவங்க நேசம் வைத்திருந்தாங்க. அங்க எவ்வளவு இன்னல்கள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டாலும் ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொள்வதற்கு அந்த மக்கள் முன்வரவில்லை இல்லை என்று சொன்னாலும் அந்த ஊரை என்ன செஞ்சதில்லை, அவங்க வெறுத்ததில்லை, அந்த ஊரையும் வெறுத்ததில்லை, அந்த ஊர் மக்களையும் பெருமானார் அவர்கள் வெறுத்ததில்லை. அப்படிப்பட்ட அந்த ஊர் மீது ரொம்ப பாசமாக இருந்தவங்க. ஆனா அந்த ஊரை விட்டு அவங்க வெளியேறக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அந்த ஊரை விட்டு அவங்க ஹிஜ்ரத் செஞ்சு என்ன செய்யணும், மதீனாவுக்கு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. தன்னுடைய சொந்த ஊர்லயே அவங்க உயிருக்கு ஆபத்து இருக்குது என்கின்ற ஒரு நிலையும் ஏற்படுத்தி என்ன செஞ்சாங்க, அவங்க அந்த ஊரை விட்டு வெளியாக்கப்பட்டாங்க. அப்ப அந்த ஊரை விட்டு வெளியாகும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த மக்காவை பார்த்து அந்த மக்காவினுடைய அந்த மண் அந்த பூமியை பார்த்து சொன்னாங்க, மக்காவே உலகிலேயே நீ எனக்கு விருப்பமான பூமி என்பதாக கவலை கொண்டார்கள். ரொம்ப அதிகமாக அவங்களுக்கு கவலை இருந்துச்சு. அந்த ஊரை விட்டு சொந்த ஊரை விட்டு வெளியில வர்றது கவலையா இருந்துச்சு. அல்லாட்ட அவங்க துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ், மீண்டும் என்னுடைய மண்ணுக்கு நான் வரும் பொழுது எவ்வளவு கவலையோடு இந்த மண்ணை விட்டு நான் வெளியேறனோ அதே போன்று இந்த மண்ணை நான் திரும்பி நான் என்னுடைய மண்ணை சந்திக்கும் பொழுது என்ன செய்யணும், நான் வெற்றியோடு சந்திக்க வேண்டும் என்பதாக ஒரு பெரும் கொண்ட ஒரு துவாவை அந்த இடத்துல அல்லாஹ்விடத்துல அவங்க முன் வச்சாங்க. அல்லாஹ் அந்த துவாவினுடைய பிரதிபலனாக அவங்க மதீனாவிலிருந்து மக்காவை வெற்றி கொண்டு வரும் பொழுது மிகப்பெரிய ஒரு படைபலத்தோடும் மக்காவே இவங்க கையில தான், இனிமேல் இவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் மக்காவுல நடக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு கௌரவத்தை என்ன செஞ்சான் அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கினான். இது அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுத்த வெற்றியாக இருந்தாலும் இந்த வெற்றியை பெறுவதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவே பெரும் காரணமாக இருக்குது என்பதாக நம்ம வரலாறுல பார்க்கிறோம். அதே போன்றுதான் பத்ருனுடைய யுத்தத்திலையும் அந்த யுத்தத்துல அல்லாஹ் மலக்குமார்களை இறக்கி அந்த சஹாபா பெருமக்களுக்கு உதவி செஞ்சிருந்தாலும் அன்றைய இரவு முழுவதும் பெருமானாருடைய துவா மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அந்த இரவு முழுவதும் நாயகத்தினுடைய துவா இருக்குது. அந்த துவா தான் அந்த பத்ரு களத்தினுடைய அந்த வெற்றிக்கு ஒரு காரணம் என்பதாக நாம் வரலாறுல பார்க்கிறோம். அந்த துவா தான் அந்த பத்ரு களத்துல வானவர்கள் அல்லாஹ் இறக்கி வச்சான், மலக்குமார்கள் இறங்கி சஹாபாக்களோடு போர் செஞ்சாங்க என்பதாக அந்த வரலாறுல சொல்லப்படும் பொழுது அது காரண துவா தான். இரவு முழுவதும் பெருமானாருடைய துவா அந்த பத்ரு யுத்தத்தையே மாற்றி கொடுத்தது என்பதாக நாம் வரலாறுல பார்க்கிறோம். அப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, துவா இருக்குது, அது ஒரு சிறந்த தீர்ப்பை அல்லாஹ்விடத்திலிருந்து நமக்கு பெற்றுத்தரும். யார் எந்த அடியான் அதிகமாக துவா செய்து கொண்டே இருக்கிறானோ அந்த அடியானினுடைய பல முசீபத்துகளை அல்லாஹ் நீக்கும்படி கட்டளையிடுகின்றான். எந்த அடியான் அதிகமாக துவா செய்து கொண்டிருக்கிறானோ அந்த அடியானுடைய ஆயுள் குறைவாக இருந்தால் அது நீடித்து கொடுக்கப்படும். எந்த அடியானுடைய துவா எந்த அடியான் அதிகமாக கேட்டுக்கிட்டே இருக்கிறாரோ அவருக்கு வறுமையை விட்டு அவர் பாதுகாக்கப்படுறார். அவர் நினைத்த காரியங்களை அல்லாஹ் நடத்தி வைக்கிறான். அவருடைய தேவைகள், அவருடைய ஹலாலான எண்ணங்களை என்ன செஞ்சான் அல்லாஹ் நிறைவேற்றி வைக்கிறான். அவருக்கு அல்லாஹ் பல பல வகையான முறையில் உதவி செய்யறான். பல வகையில என்ன செய்யப்படும், அவருக்கு உதவி வந்துகிட்டே இருக்கும். யாருக்கு? துவாவை கொண்டு அல்லாஹ்விடத்துல யாரு நெருங்கிக்கிட்டே இருக்கிறார், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையும் துவாவை கொண்டு அல்லாஹ்விடத்துல யாரு நெருங்குறாரோ அவருக்கு என்ன செய்யப்படுது, பல வகையில் அவருக்கு அல்லாஹ் உதவி செய்வார், உதவி அவருக்கு வந்துகிட்டே இருக்கும் என்பதாகவும் நாம ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஒன்று இந்த செயல் என்ன செஞ்சிடும், அல்லாஹ்விடத்துல சிறந்த தீர்ப்பை நமக்கு பெற்றுத்தரும். அல்லாஹ் எந்த நமக்கு வழங்கக்கூடிய இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் நமக்கு வழங்கக்கூடிய தீர்ப்பை சிறந்ததாக ஆக்கி வைப்பானாக. இரண்டாவது, மனிஸ்தக்ஃபர பிலி பிலிசானிஹி, அதாவது யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று சொல்லக்கூடிய அந்த நாவு இருக்குது. வ கல்பிஹி அலா மாசியதிஹி மகூதுன், அவ அந்த அதாவது ஸல்லல்லாஹு எந்த ஒரு நாவு என்னுடைய இறைவா என்னை மன்னித்து விடு என்பதாக அல்லாஹ்விடத்தில் அதிகமாக சொல்லுமோ அந்த அடியானை அல்லாஹு தஆலா என்ன செய்வான், சிறந்த தீர்ப்பை அவருக்கு அல்லாஹ் வழங்குவான்.
மனிஸ்தகஃபர பிலிசானிஹி, அதிகமாக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்கக்கூடிய நாவு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமானது. அல்லாஹ்விடத்துல ஒரு அடியான் பேசுவதிலேயே எப்படி குர்ஆன் ஓதுவது சிறந்ததோ அதே போன்று மனிஸ்தகஃபர பிலிசானிஹி, எந்த அடியானுடைய நாவு அதிகமாக மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்குதோ, யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிடு, யா அல்லாஹ் என்னை மன்னித்திடு, அஸ்தகுஃபிருல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த திக்ர், இது இல்லாம வாய் விட்டு யார் யா அல்லாஹ் என்னை மன்னித்திடு மன்னித்து விடு என்பதாக கேட்கிறாரோ இந்த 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 துவா அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமானது. இந்த மனிதன் இந்த இந்த கேட்கக்கூடிய இந்த நாவு கொண்ட இந்த மனிதனை என்ன செஞ்சிருவான் அல்லாஹு தாலா பாவங்களை விட்டு தூரமாக்குறான். அவர் மன்னிப்பு கேட்கக்கூடிய அந்த பரக்கத்தை கொண்டு அவருக்கு மன்னிப்பு கொடுக்கப்படுது. ரெண்டாவது, அவருக்கு உண்டான தேவையான காரியங்களை அல்லாஹு தாலா நிறைவேற்றி தர்றான். அப்போ அவருடைய தீர்ப்புகள் இம்மையிலும் மறுமையிலும் சிறந்ததாக அமையும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு எதை அல்லாஹ் நாடுகின்றானோ அதை நலவாகவும் நம்முடைய மறுமையினுடைய விஷயத்துல நம்முடைய தீர்ப்பை அல்லாஹ் சிறந்ததாகவும் ஆக்கி வைப்பானாக. வாயதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக ونشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب. السلام عليكم.